அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த கந்த சஷ்டி க முடிஞ்சு நேற்று சூரன் போர், என்னத்தை சொல்கிறேன்னு தெரியல. சரி, இந்த சூரன் போரில் பல்வேறு விதமான சூரன் போர் ஒவ்வொரு இடம் நடந்திருக்கு, ஒவ்வொரு கோயில்களில். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் என்னோட தெரிவித்துக் கொள்ளுங்கள். என்னுடைய கருத்தை நான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். பாருங்கள், ஏதாவது தவறுகள் இருந்தால் சுட்டி காட்டுங்க. இந்த கந்த சஷ்டி முருகனுக்கான நாள் ஆறு நாள். இந்த ஆறு நாள் கந்த சஷ்டி முடிஞ்சு நேற்றைக்கு இறுதி நாள் சூரன் போர். இந்த சூரன் போர் எப்படி நடந்தது, அதுக்கென்று ஒரு வரலாறு இருக்குது. இது இப்படித்தான் சொல்லி ஒரு முறை இருக்குது. இந்த முறைகள் கடந்து இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு விதமான சூரன் போராக எல்லாம் நடக்கிறது. அப்படி ஒரு வித்தியாசமான சூரன் போர் தான் நீங்கள் ஏற்கனவே தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க ஒரு ஃபோட்டோ, அது சம்மந்தமாக காய்க்கிறேன். அதே மாதிரி ஒரு வீடியோ வரும், இந்த வீடியோவையும் பாருங்கள், ரெண்டையும் பார்த்துட்டு வாங்க கதைப்போம். வீடியோ பார்த்துருப்பீங்க. சூரன் வேனில் வந்து வேட்டையாடுற விஷயம், அல்லது சூரன் போ போர் வந்து வேனில் வந்து வேட்டையாக சூரன் போர் நடக்கிற விஷயம். ஒரு காலத்தில் போர் நடக்கின்ற பொழுது வரலாறுகளில் வந்து எப்படி சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லி அதுக்கென்று ஒரு வரலாறு இருக்குது. சரி, அதை தாண்டி ஒவ்வொரு கோயில்லையும் இந்த சூரன் போர் அல்லது கயமுகன் போர் இப்படியான விழாக்கள் வருகின்ற பொழுது அதுக்கென்று சொல்லி ஒவ்வொரு கோயிலால் நிர்மாணிக்கப்பட்ட அங்கே இருக்கின்ற கோயிலினுடைய பரிபாலன சபையினரால் உருவாக்கப்பட்ட ஒரு அணியினர் அதுக்காக பணியாற்றுவார்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமி தூக்குவதற்கென்று ஒருவர் இருப்பாங்க, இந்த போர் சிலைகளை தூக்குவதற்கென்று ஒவ்வொருத்தர் இருப்பாங்க. அது அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வழியில் அதுக்கு முன்னர் இருக்கின்ற எங்களுடைய மூதாதையர்கள் அல்லது வயதுக்கு மூத்தவர்கள் அதை வழிநடத்திக்கிட்டு வருவார்கள். அல்லது ஆலயத்தினுடைய பரிபாலன சபை அல்லது ஆலயத்தினுடைய மதிப்புக்குரிய மூதிய மூத்த குருக்கள் அவர்கள் இதை வந்து வழிநடத்துவார். ஒவ்வொரு இடத்த ஒவ்வொரு மாதிரி, சில இடங்களில் குருக்கள் வழிநடத்துவார்கள், சில இடங்களில் பரிபாலன சபையினுடைய தலைவர் அல்லது அதுக்குன்னு சொல்லி அந்த கோயிலில் ஒருவர் இருப்பார், இது இப்படித்தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி அதை வழிநடத்துகிறவர். இது ஒரு முறையாகத்தான் நீண்ட காலமாக இந்த முறைகள் நடந்து கொண்டு வந்தது. அண்மை காலமாக இப்போ சூரன் போர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வானில் வந்து சூரன் போர் செய்கின்ற விஷயத்துக்கு வந்து விட்டார். அவ்வளோத்துக்கு வந்து கால ஓட்டங்கள், கால மாற்றங்கள்.
சமூக ஊடகங்களில் இந்த விஷயங்கள் பெரிதாக இப்பொழுது பேசப்படுகின்றன. ஒவ்வொரு கோயில்லையும் வந்து ஒவ்வொரு விதமாக சூரன் போர் நடக்கிறது. இந்த சூரன் போர் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் நடந்த சூரன் போர் தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இனி வருகின்ற காலங்களில் அடுத்த இனி டிசம்பர் மாதம் பிள்ளையாரனுடைய பெருங்கதை நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கயமுகன் போர் வரும். கயமுகன் போருக்கு வந்து நான் நினைக்கல ஹெலிகாப்டர் அல்லது புக்காரா அல்லது வந்து வேறு விமானங்கள்லேருந்து வந்து தாக்குதல் நடக்குமோ தெரியலை, கடவுளோட அந்த அளவுக்கு போய்விட்டது. விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கிறது இந்த பிரச்சனை. இந்த குறிப்பிட்ட இந்த கோயில்களில் அது இப்படி செய்கின்ற பொழுது இதனுடைய பரிபாலன சபையோ அல்லது அதனுடைய நிர்வாகமோ அல்லது வந்து அந்த கோயில்களில் இருக்கிற பெரியவர்களோ அந்த கிராமத்தினுடைய பெரியவர்களோ அல்லது இந்த சமூக ஊடக போராளிகள், சமூக வலைத்தள போராளிகள் இது சம்பந்தமாக பேசாமல் அமைதியாக இருப்பதற்கான காரணம் உண்மையில தெரியலை. இப்படியான விஷயங்களை இவர்கள் வளர்க்கிறார்களா அல்லது எங்களுடைய பாரம்பரிய விழுமியங்கள் இல்லாமல் செய்யப்படுகிறதா அப்படின்ற ஒரு பிரச்சனை இங்கே வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுதான் அப்படி இருக்கிறதுன்னு சொல்லி பார்த்தா இன்னொரு கோயிலில் வந்து குறிப்பிட்ட சூரன் போர் முடிஞ்சதுக்கு அப்புறமாக அந்த சூரன் அவர்கள் வாகனம் மயிலாகவும் சேவல் கொடியாகவும் வந்தார் அப்படின்றது வரலாறு. அந்த வாகனத்தில் ஒரு குருக்கள் ஏறி வருகிறார் அப்படின்ற பட்சத்தில் எங்கே போகிறது அப்படின்ற ஒரு நிலைமை இங்கே இருக்கிறது. அதில் இன்னும் ஒரு ஒரு சமூக ஊடகத்தில் இன்னொரு வீடியோ பார்த்தேன். வேலை கொண்டு மக்களுக்குள்ளாலே எல்லாம் அந்த குருக்கள் ஓடுகின்ற விஷயம் வந்து பார்க்கக்கூடிய இருக்கிறது. இவர் எதுக்காக ஓடுகிறார் அப்படின்றே தெரியவில்லை. துள்ளி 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 ஓடி திரிகிறார். ஏன் ஓடுகிறார் அப்படின்ற காரணம் யாருக்குமே தெரியலை. அண்மையில் மானம்பு நடந்தது. வாழவட்டுக்கு வாழ வெட்டுகிற ஐயர் மேல் செய்கிற அட்டகாசம் அதை விட மோசம். அது புலம்பெயர் தேசங்களில் காண்பதை விட எங்களுடைய தாயகங்களில் பார்ப்பதுதான் பெரிய விஷயம் இருக்குது. ஒருவர் வாழையை வெட்டுறார், ஒருவர் வாழைக்கு மேலே தூள்ளுறார், ஒருவர் வந்து ஏதோ எல்லாம் விழுந்தெழும்புறார், முழங்காலில் இருக்கிறார். விளங்கல்ல. நான் சொல்கிறது பிள்ளையா இருந்தால் யாராவது எனக்கு சுட்டி காட்டுங்க. உண்மையில் எங்களுடைய மூதாதையர்கள் இந்து மதத்தில் இது இப்படி இப்படித்தான் சொல்லி ஒவ்வொரு வரலாறாக அதை பின்பற்றி கொண்டு வருகிறார்கள். இந்த விஷயம் இப்படித்தான் இருக்கணும். பிள்ளையார் போராக இருந்தாலும் சரி, சூரன் போராக இருந்தாலும் சரி, முருகன்ற போராக இருந்தாலும் சரி, இந்த போரை இந்த குறிப்பிட்ட இப்படி ஒரு விதிமுறைகளுக்குள்ள தான் செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், குருக்கள் எப்போ தீர்மானிக்கிறாரோ அப்போதுதான் சூரன் போர். புலம்பெயர் தேசங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியல. அவர்கள் அந்த கோயிலினுடைய குருக்கள் ஏதோ வித்தியாசமான முறைகள் எல்லாம் சூரன் போர் செய்கிறார்கள். இதில் என்ன, நான் எனக்கு தெரிஞ்ச குருக்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. அதே மாதிரி கோயில் ஐயாக்கள் இருக்கிறீங்க. நீங்கள் யாருமே யாரையும் இதை நான் குறையாக சொல்லலை. எங்களுடைய சமய விழுமியங்களை வந்து காப்பாற்ற வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. எல்லாரும் இதில் குறை சொல்லலை. ஒரு சில தவறாக ப தவறான வழிகளில் நாங்கள் இந்த நாகரிக ஓட்டத்தில் ஓடுறோம் அப்படின்னு சொல்லி செய்பவர்கள் அல்லது ஏதோ புதிதாக செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி செய்து தங்களை வந்து ரெண்டாக்குபவர்களுக்காக தான் இந்த விஷயம். உங்களுடைய மனசை நோகிறதுக்காக நான் சொல்லலை. ஒரு காலத்தில் ஒரு கோயிலினுடைய குருக்கள் ஒரு பெரிய குருவாக இருக்கிற இல்லை தலைமை குருவாக இருந்தான்னு சொன்னால், நாங்கள் சிறுவராக இருந்த காலங்களில், அதுக்காண்டி கனகாலம் இல்லை, ஒரு கொஞ்ச காலம் கோயிலில் ஒரு காய்ச்சல் வந்து அப்படின்னு சொன்னால் நாங்கள் அங்கே போயிட்டு அந்த ஐயாட்ட அவர் ஒரு தண்ணி ஒன்று அவர் மந்திரத்தால் ஓதி தருவார். ஓதிட்டு கையில் நூல் கட்டி விபூதி பூசி விடுவார். அந்த காய்ச்சல் வந்து இல்லாமல் போயிடும். அப்படி தான் ஒரு குருக்கள் ஒரு காலத்தில் இருந்தாங்க. மந்திரங்கள் படித்தவர்கள் அவர்கள். அந்த சர்மா அதுக்கப்புறம் அப்படி நிறைய பட்டங்கள் எல்லாம் அவருக்கு இருக்கு அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் இப்போ அப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலை. ஒரு ஐயாட்ட போய் நூல் கட்டினோம்னு சொன்னால் நாங்கள் கொடுக்குற காசின் அளவில் தான் ஐயா அந்த நூல் கட்டுற தன்மை இருக்குது. ஐம்பது ரூபா கொடுத்தோம்னா பேப்பரில் வச்சு தருவார். அஞ்சூறுரூவா கொடுத்தோம்னு சொன்னால் கையில் கட்டிடுவார். ஐயாயிரம் ரூபா கொடுத்தோம்னு சொன்னால் ஆராத்தி எல்லாம் காட்டி சாமியின் காலில் வச்சு கொண்டு வந்து கட்டி விடுவார். இதான் இப்படி தான் இருக்குது. இதை வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் மட்டும் அனுபவப்படலை, நீங்கள் எல்லாருமே அனுபவப்பட்டிருப்பீங்க. அப்படியான ஒரு நடைமுறையில் தான் இந்த விஷயம் போய்கொண்டிருக்கிறது. இந்த விஷயம் இப்படியே போகிறது பரவாயில்ல. எல்லாருமே உழைக்கணும், எல்லாருக்குமே காசு தேவை இருக்கிறது, எல்லாருக்குமே பொருளாதார பிரச்சனை இருக்கிறது. ஆனால் எங்களுடைய சமயத்தினுடைய முறைகள், சமய முறைகளை மாற்றி நாங்கள் வேறொரு முறைகளில் செய்வோமாக இருந்தால் அது அடுத்த சந்ததிக்கு நாங்கள் தவறான முறையில் எங்களுடைய சமயத்தை கடத்தி கொண்டு போகிறோம் அப்படின்றதான் உண்மை. புலம்பெயர் தேசங்களில் கூட இந்த நிறைய கோயில்களில் இந்த சூரன் போர் அல்லது பிள்ளையார் கதை, இந்த எல்லா திருவிழாக்களுமே ஐயாக்கள் செய்கிறார்கள், குருக்கள் செய்கிறார்கள். ஆனால் எங்களுடைய சமய விழுமியங்கள் அல்லது எங்களுடைய ஆகம விதிமுறைப்படி ஆகமம் என்ன சொல்கிறதோ அந்த விதிமுறைகளை பின்பற்றி அடுத்த சந்ததிக்கு வந்து எங்களுடைய முறையை சரியான முறையில் கடத்த வேண்டிய கடப்பாடு ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. பெற்ற தாய் பெற்ற தாய் தந்தையருக்கு இருக்கிறது, படிப்பிக்கிற ஆசிரியர்களுக்கு இருக்கிறது, கோயில் நிர்வாகத்துக்கு இருக்கிறது, அதே மாதிரி தமிழ் எங்களுடைய சமய பெரியார்களுக்கு இருக்கிறது. இவர்கள் எல்லாருமே இதை சரியான முறையில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடப்பாடு கட்டாயம் இருக்கிறது. நாங்கள் தவறான ஒரு விஷயத்தை என்ற பிள்ளைக்கு நான் பூத்தி விட்டு போகக்கூடாது. வெளிநாட்டில் என்ற பிள்ளை இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் அந்த பிள்ளைக்கு புரிகிற வகையில் எங்களோட நாட்டு வரலாறுகளை இப்படித்தான் அப்படின்றத வந்து நாங்கள் சொல்லித்தான் ஆகணும். எங்களோட சமய முறைன்றதை இதுதான் சொல்லி சொல்லி கொடுக்கணும். ஒரு கத்தோலிக்க இனத்தவர் அவர்களுடைய முறையை சரியான முறையில் சொல்லிக் கொடுக்குறார். ஒரு முஸ்லீம் இனத்தவர் அந்த அவங்களுடைய முறைகளை சரியான முறையில் சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆக நாங்கள் மட்டும்தான் முறைகள் கடந்து வேறு வேறு விதங்களில் புதிதாக நாங்கள் ஏதோ செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் செய்து நாங்கள் சமூகத்தில் ரெண்டாகணும் அப்படின்றது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இப்படியான இந்த வாகனத்தில் கொண்டு வந்து நீங்கள் வாகனத்தை ஓடி அந்த அந்த ரவுண்ட் அடித்து ஓடுறீங்க. சம்டைம் இந்த வாகனத்தை பிரேக்கு அறந்திருந்தால் அதில் நின்று அவ்வளோ பேரும் சரி, மேலே இந்த சூரஞ்சரி கோயிலுக்கு கொண்டே சுவாமியை விழுத்தி யோசிச்சு பாருங்க.
இந்த கோயிலில் இந்த ஐயா அந்த கு- குறிப்பிட்ட ம், ஆ, முருகனுடைய வாகனம் என்று சொல்கின்ற மயிலில் ஏறி இருக்கிறார். இது முறையாக எனக்கு தெரியலை, நான் இது வரைக்கும் தெரியலை, உங்களாருக்கும் தெரியுமான்னு சொன்னால் என்ன தெளிவுபடுத்துங்க. இல்லாத முறை தான்றதை நான் அதை வந்து அப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யாராவது எனக்கு தெளிவுபடுத்துக்கு நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கு தெரியல, நான் படித்த சைவ விதிமுறைப்படி சைவ ஆகம முறைப்படி எனக்கு இப்படி ஒரு விஷயம் தெரியாது. நான் இன்று வரைக்கும் பார்த்ததும் இல்லை. இது புதிதாக இருக்குது. பாலவட்டில் ஐயா துள்ளி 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 எல்லாம் வெட்டுற டான்ஸ் ஆடி வெட்டுறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் வீடியோக்கள். புரியலை அது உண்மையா பொய்யா, அது அப்படித்தான் செய்கிறதா, அந்த முறை இருக்கா இல்லையான்னு சொல்லி. மீண்டும் சொல்கிறேன், எந்த ஒரு சரியான முறையில் நடக்கிற ஒரு ஐயாக்களை நான் இதை குறையாக சொல்லலை. ஒரு சிலர் வந்து செய்கிறதுனால எல்லா ஐயாக்களுக்கும் இது வந்து பொ- அவர்களுக்கும் வந்து இது ஒரு குற்ற உணர்வாக குற்ற உணர்வாக கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது. இந்த ஐயாக்கள், பரிபாலன சபையினர், சமயத்தை சைவ சமயத்தை சைவ சமய புலவர்கள் அல்ல சைவ சமயத்தை வளர்ப்பவர்கள் அடுத்த சந்ததியினருக்கு சரியான கட சரியான முறையில் கடத்த வேண்டிய கடப்பாடு எல்லாவற்றுக்கும் எல்லாருக்கும் இருக்கிறது. அதே மாதிரி ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள், இந்த பொது வழிகளில் இருக்கிறவர்கள் எல்லாருமே அதை சரியான முறையில் கடத்தி கொண்டு போய் விட வேண்டிய கடப்பாடு கட்டாயம் இருக்குது. எங்களுடைய சமயம் இப்படித்தான், இதை நாங்கள் இப்படித்தான் பின்பற்ற வேணும் அப்படின்னு சொல்லி இதனால தான் நிறைய பேர் தலைகீழாக மாறி நிற்கிறார்களா என்ற கேள்விக்குறியும் வருது. இப்போ நாளைக்கு நான் இதே விஷயம் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இன்றைக்கு வானத்தில் கொண்டு வந்து சுற்றுறீங்க, நாளைக்கு வந்து நீங்கள் ஹெலிகாப்டரில் இருந்து கொண்டு வந்து குண்டு போட்டீங்கன்னு சொன்னால் நிலைமையை யோசிச்சு பாருங்கள், அவ்வளோ சனமும் சரி. ஆக வயதுக்கு மூத்தவர்கள், எங்களுடைய சைவ சமயத்தை வளர்ப்பவர்கள், கோயில் குருக்கள், தயவு செய்து இது பற்றி சிந்திங்க. உங்களுடைய கருத்துக்களை என்னோட தாராளமாக பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த குருக்கள் ஐயா செஞ்சது, அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து இந்த வாகனங்களை கொண்டு வந்து இப்படி ஓடியது, அதே மாதிரி இந்த ஆக்களுக்குள்ளால வேலை கொண்டு ஓடி திரிஞ்சது, இந்த முறைகள் வந்து உண்மையில இருக்கா இல்லையா, ஆகம முறைப்படி இருக்கா, உங்களுக்கு இது சம்மந்தமாக விஷயம் தெரியுமா? எங்களுடைய நிறைய சகோதரர்கள் யூனிவர்சிட்டியில் வந்து ஸ்பெஷலாக வந்து நீங்கள் ஹிந்து எடுத்திருப்பீங்க. ஹிந்துவில் வந்து ஹிந்து ஆகம ஹிந்து இந்து முறைப்படி இப்படி இருக்குன்னு சொல்லி ஹிந்துசியம் சொல்கிறதா யாராவது இருந்தால் எனக்கு கொமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.